கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் 95ஆம் சங்கீதம் 2ஆம் வசனம். துதித்தலுடனே அவர் சந்நிதிக்கு முன்பாக வந்து சங்கீதங்களால் அவரை ஆர்ப்பரித்து பாடக்கடவோம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து துதிக்கப்படத்தக்கவர். அவர் நம்முடைய துதிகளில் வாசம் பண்ணுகிற தேவனாக இருக்கிறார். அவர் நம்முடைய துதிகளுக்காக ஏங்கி இருக்கிற தேவனாக இருக்கிறார். சங்கீதக்காரராகிய தாவீது சொல்லுகிறார், துதித்தலுடனே அவர் சந்நிதிக்கு முன்பாக வந்து. தேவனுடைய சந்நிதிக்கு வரும் பொழுது நாம் வெறுமையாக வரக்கூடாது. நாம் நம்முடைய இருதயங்களிலே, நம்முடைய நாவிலே, நம்முடைய உதடுகளிலே கர்த்தரை துதிக்கிறவர்களாக துதித்தலுடனே அவருடைய சந்நிதிக்கு முன்பாக வர வேண்டுமாம். சங்கீதங்களால் அவரை ஆர்ப்பரித்து பாடக்கட வேண்டும். நாம் தேவனை ஆராதிக்கும் பொழுது மற்றவர்கள் பாடட்டும், நாம் பாட வேண்டாம் என்று நாம் அமைதியாக இருந்து விடக்கூடாது. தேவன் செய்கிற நன்மைகளை நாம் ஒவ்வொருவரும் அனுபவிக்கிறோம். ஆகவே நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நாம் நம்முடைய வாய்களை திறந்து சங்கீதங்களால் அவரை ஆர்ப்பரித்து சத்தமாய் பாட வேண்டும். முந்தின வசனம் சொல்லுகிறது, கர்த்தரை கம்பீரமாய் பாடி நம்முடைய இரட்சணிய கன்மலையை சங்கீர்த்தனம் பண்ண கடவோம் வாருங்கள். அதாவது தேவனுடைய சமூகத்தில் வருகிறோம் என்றால் அது ஒரு மகிழ்ச்சியான ஒரு இடம். தேவன் நம்மை சந்தோஷப்படுத்துகிற ஒரு இடம். தேவன் அங்கே வாசம் பண்ணுகிற இடம். ஆகவே தேவனுடைய சந்நிதிக்கு வரும் பொழுது நாம் மகிழ்ச்சியோடே வந்து துதித்தலுடனே அவருடைய சந்நிதிக்கு முன்பாக வர வேண்டும். ஏன் துதித்தலுடனே வர வேண்டும் என்றால், தேவன் நமக்கு செய்த நன்மைகளுக்கு நாம் அவருக்கு நன்றி பலிகளை செலுத்துவதுதான் துதியின் மூலமாக தான் செலுத்த முடியும். சங்கீதம் 100ஆம் சங்கீதம் 2ஆம் வசனம் சொல்லுகிறது, மகிழ்ச்சியோடே கர்த்தருக்கு ஆராதனை செய்து ஆனந்த சத்தத்தோடே அவர் சந்நிதி முன் வாருங்கள். ஹல்லேலூயா. தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் ஒவ்வொருவரும் அவர் தேவனுடைய சமூகத்தில் வரும் பொழுது மகிழ்ச்சியோட வர வேண்டும் என்பதுதான் அவருடைய விருப்பமாயிருக்கிறது. நாம் மகிழ்ச்சியோடே கர்த்தருக்கு ஆராதனை செய்ய வேண்டும் என்பதுதான் தேவனுக்கு பிரியமாயிருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தரை ஆராதிக்கும் பொழுது ஏதோ கடமைக்காக அன்றோ அல்லது மன விருப்பம் இல்லாமல் தேவனை ஆராதிப்பதோ அப்படி இல்லாமல் நாம் மகிழ்ச்சியோடே முழு மனதோடே துதித்தலுடனே கர்த்தருடைய சந்நிதிக்கு வந்து நாம் தேவனை ஆராதிப்போம். அதற்கேற்ற கிருபைகளை தேவன் நமக்கு தந்தருளுவாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையை நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல ஓய்வு நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் நாங்கள் மகிழ்ச்சியோடு கர்த்தருக்கு ஆராதனை செய்ய துதித்தலுடனே கர்த்தருடைய சந்நிதியிலே வந்து சங்கீதங்களாலே கம்பீரமாய் பாடி கர்த்தரை உயர்த்த ஆராதிக்க எங்களுக்கு உதவி செய்வீராக. அப்படியே நீர் செய்கிறபடியால் நன்றி. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.